வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். நம்ம ஏற்கனவே முருங்கையோட மருத்துவ குணத்தை நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம முருங்கை ஈர்க்கோட மருத்துவ பலனை பார்க்கலாம். எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, முருங்கை இலையை நல்லா யூஸ் பண்ணிட்டு அதோட ஈர்க்கை தூர போட்டுருவாங்க. ஆனால் இந்த முருங்கை ஈர்க்குக்கும் மருத்துவ குணம் உண்டு. இந்த ஈர்க்கை நிறைய கிராமங்கள்லாம் பார்த்துருப்போம். அதில் ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. மிளகு ரசத்தில் இந்த ஈர்க்கு போட்டு சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிடி முருங்கை ஈர்க்கை போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு அரை டம்ளராக வத்த வச்சு காலையிலையும் சாயங்காலம் குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுக்கிறனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத நீர் இருந்ததுன்னா வெளியே தேவை. கால் கை வீக்கமாக இருக்கா, இது நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். கை கால் அசதியாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல பலத்தை கொடுக்கும். இது ஒரு நல்ல டானிக். இந்த முருங்கை ஈர்க்கு கஷாயமாகட்டும், இந்த ரசமாகட்டும். ஸோ வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்தில் ஒரு நாளாவது இந்த முருங்கை ஈர்க்க ரசமாகவோ இல்லை கஷாயமாகவோ இல்லை சூப்பாவோ குடிங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இதை சித்த மருத்துவத்தில் எப்படி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, சேங்கொட்டையின் வேகம் சேயிலேயே ஊறலுற்றே ஓங்குமுடல் வீக்கத்தை ஓட்டிவிடும் பாங்கதனை இங்குணர நன்முருங்கையின் ஈர்க்கை வேக விட்டு பொங்கு சலம் ஊட்ட புகழ். இந்த பாட்டை கேட்கும்போது தெரிஞ்சிருக்கும், நம்ம உடம்புல உள்ள வீக்கத்தையும் இது குறைக்கும், அலர்ஜியையும் இது குணப்படுத்தும். ஸோ கண்டிப்பாக முருங்கை ஈர்க்க இன்றைக்கே நீங்கள் எடுக்க ஆரம்பிங்க. இந்த மாதிரி உள்ள பயனுள்ள தகவல் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம சேனலை Follow பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள்.